பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி ஐநூற்றி ஏழாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஐந்தாவது மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை ஆண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். நாம் மீட்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபையாய் இருக்கிறது. இந்த நாளிலும் நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், காலை மன்னா நேயர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பல்வேறு இடங்களிலிருந்து ஒவ்வொரு நாளும் இந்த காலை மன்னாவை கவனித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நேயர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்கும்படியாக, விருப்பங்களை நிறைவேற்றும்படியாக, பலவீனங்கள் மாறும்படியாக, இன்னும் இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை பார்க்கும்படியாக ஜெபியுங்கள். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என்னுடைய செய்தியின் தலைப்பு கணவனின் அன்பு. ஆண்டவர் உருவாக்கியுள்ள அந்த குடும்பத்தில் கணவன், மனைவி, பிள்ளைங்க இப்படிலாம் இருக்கிறாங்க, பெற்றோர்லாம் இருக்கிறாங்க. இது தேவன் உருவாக்கி உள்ள நல்ல ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில் குடும்ப தலைவராக இருக்கிற கணவர் மனைவியிடம் அன்பு கூற வேண்டும். மனைவியிடம் எப்படி அன்பு கூற வேண்டும் என்று சொன்னால், ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணுமா. சில நேரங்களில் சில குடும்ப தலைவர் எடுத்துக்கிட்டா திருமணமான புதுசுல எல்லா காரியங்களையும் செய்வாங்க. வருஷங்களும் மாதங்களும் எல்லா காலங்கள் எல்லாம் அதிகமாக ஆக ஆக அன்பு குறைஞ்சு கொண்டே போகும். மனைவியிடம் நிபந்தனையோடு தான் வாழ்வாங்க. அன்பு என்ற வார்த்தைக்கு அகாப்பே என்று சொல்லி ஒரு பொருள். ஆனால் அந்த வார்த்தை என்ன தெரியுமா? நிபந்தனையற்றது. கிறிஸ்து கூட சபைக்கு நிபந்தனையற்ற அன்பை காண்பித்தார். ஆகவே தான் கிறிஸ்து சபை என்று ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு கணவரும் மனைவியிடம் நிபந்தனையற்ற அன்பை காண்பிக்கணும். சில நேரங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம், அதெல்லாம் பொறுத்து வாழ வேண்டும். வசனத்தின் நிமித்தம் கீழ்ப்படிந்து குடும்பத்தை நடத்த வேண்டும். ஒரு மனைவி ஒரு கணவன் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? என் கணவன் அன்பா பேசணும். நீங்க என்ன உதவிகளை செஞ்சாலும் அன்பா பேசணும், அந்த வார்த்தையை எதிர்பார்ப்பாங்க.
இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கணவன்மாரே, உங்கள் மனைவியிடம் அன்பு கூறுங்கள். சில நேரங்களில் ஏதோ ஒரு காரியங்கள் பிடிக்காம இருக்கலாம். ஆனால் அதை கிறிஸ்துவுக்காக, வசனத்துக்காக பொறுத்து வாழ வேண்டும், சகித்து வாழ வேண்டும். அன்பு சகலத்தையும் சகிக்கும், அன்பு சகலத்தையும் தாங்கும். ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் நம்முடைய வாழ்க்கையினுடைய அனுபவமாய் மாற வேண்டும். ஒவ்வொரு கணவரும் தன் மனைவியை நேசியுங்கள். ஒரு நாளும் மனைவி மீது கசந்து கொள்ளாதிருங்கள். மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்கள். தேவன் உங்கள்கிட்ட கணக்கு கேட்பார். சில நேரங்களில் சில கணவர்மார் எடுத்துக்கிட்டோன்னா மனைவியிடம் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. குடும்பத்தில் ஒரு சமாதானமே இருக்காது. இதை பார்த்து பிள்ளைங்கள்லாம் மனவேதனை அடைவாங்க. வெளியே எங்கேயும் சொல்ல மாட்டாங்க. சில நேரத்தில் நெருக்கமுள்ள ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் சொல்லுவாங்க. எனவே நல்ல ஒரு குடும்ப தலைவர் மனைவியை நேசிக்கணும், பிள்ளைகளை நேசிக்கணும். இதை தேவன் எதிர்பார்க்கிறார். பைபிள் அநேக குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருந்திருக்கிறது. ஆபிரகாம் சாராள், சாராள் ஆபிரகாமை பார்த்து ஆண்டவனே என்று சொன்னாராம். அந்த குடும்பத்தை நேசித்திருக்கிறாங்க. ஈசாக்கு ரெபெக்காள், ஆக்கிலா பிரிஸ்கிலா, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க குடும்பம் எப்படி இருக்கு? ஒருவேளை கணவர் நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்கன்னா சில நேரங்களில் ஏதோ ஒரு ஏற்றத்தாழ்வு நிமித்தம் கசப்போடு இருந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தேவனிடம் மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே என் குடும்பத்தை நன்றாக நடத்த எனக்கு ஞானத்தை தாங்க. உங்களை இந்த உலகம் கவனித்துக்கிட்டே இருக்கு. அது மாத்திரமில்லை, கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிற மனைவியை அதை பொறுப்பாக நீங்கள் கவனித்து அவங்களுக்கு வேண்டிய கடமைகளை செய்து நீங்கள் நடத்துவீங்கன்னா கர்த்தர் உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பார். மனைவியிடம் ஒரு நாள் கசந்து கொள்ளக்கூடாது. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். எத்தனையோ குடும்பங்கள் உடைந்து சின்ன பின்னமாய் காணப்படுகிறது. சில நேரங்களில் இப்படிப்பட்ட சூழ்நிலையை சந்தித்தவங்க பல வேளைகளை உட்காந்து யோசிப்பாங்க. பேசாமல் சகித்து வாழ்ந்திருக்கலாமோ, பொறுத்து வாழ்ந்திருக்கலாமோ யோசிப்பாங்க. எனவே ஒரு கணவனின் அன்பு குடும்பத்துக்குள்ளாக கடந்து வரட்டும். குடும்பத்தை நேசிங்க. முதல்ல ஆண்டவரை நேசிங்க. ரெண்டாவது தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற உங்கள் மனைவியை நேசிங்க, பிள்ளைகளை நேசிங்க, கொடுக்கப்பட்ட திருச்சபையை நேசிங்க. ஆண்டவருக்கு முதல் மரியாதை கொடுங்க. உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கும். நீங்கள் மனவிட்டு பேசினாலே போதும், உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் உள்ளே வருவதற்கு வாய்ப்பில்லை. எந்த கணவரோ மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு தாம் மனைவியிடம் கசந்து கொண்டீங்களோ அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட முடியாது. தேவனுடைய நோக்கமும் திட்டமும் நிறைவேறாது.
எனவே நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட நல்ல குடும்பமாய் மாற அர்ப்பணிப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் சபைக்கு நிபந்தனையற்ற அன்பை காண்பித்த ஆண்டவரே, அதே போல ஒவ்வொரு கணவரும் தன் மனைவியிடம் ஆண்டவர் நிபந்தனையற்ற அன்பை காண்பிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. குடும்பங்களில் காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளும் மாறட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் கிறிஸ்து உலாவுகிற குடும்பமாய் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க வாழ்க்கையில அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, சரீர ரீதியாய் பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நல்ல சுக பலனை கொடுப்பீராக. ஆண்டவரே, பிரயாணம் பண்ணுகிற ஒவ்வொருடைய பிரயாணத்தை ஆசீர்வதிங்க. எங்க தேசத்துல அநேக நன்மைகள் உண்டாகட்டும்ப்பா. பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மூலமாக சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவும் அநேகர் ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன். அல்லேலூயா. Praise the Lord.